இந்த தவ காலத்தில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித யோவான் எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 56வது இறை வார்த்தை. எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்து இருப்பர், நானும் அவர்களோடு இணைந்து இருப்பேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அன்றாட உண்ணும் இந்த உலகை சார்ந்த உணவிற்கும் நாம் உண்ணும் இயேசுவின் பரிசுத்த உடலாக மாறிய அந்த தூய அப்பத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நாம் அன்றாட உண்ணும் இந்த உலகை சார்ந்த உணவானது நம் உடலுக்குள் சென்று அது நமது இரத்தமாக நமது சரீரமாக மாறுகிறது. ஆனால் இயேசுவின் உடலாக மாறிய இந்த பரிசுத்த அப்பத்தை நாம் உண்ணும் போது, இயேசுவின் இரத்தமாக மாறிய இந்த பரிசுத்த ரசத்தை நாம் பருகும் போது நம் உடலானது இயேசுவின் சரீரமாக மாறுகிறது, நம் இரத்தமானது இயேசுவின் இரத்தமாக மாறுகிறது என்பதைத்தான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. இயேசுவின் பரிசுத்த உடலாக மாறிய அந்த தூய அப்பத்தை நாம் உண்ணும் போது நம் ஆவி இயேசுவின் ஆவியோடு கலந்து நாம் இயேசுவின் ஆவியாக மாறுகிறோம். நம் சரீரமானது இயேசுவின் சரீரத்தோடு ஒன்றித்து இயேசுவின் சரீரமாக மாறுகிறது. நம் இரத்தமானது இயேசுவின் இரத்தத்தோடு கலந்து இயேசுவின் இரத்தமாக மாறுகிறது என்பதைத்தான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவின் பரிசுத்த உடலாக மாறிய அந்த தூய அப்பத்தையும் இயேசுவின் பரிசுத்த இரத்தமாக மாறிய அந்த ரசத்தை பருகும் போது நாம் இயேசுவாக மாறுவதால், நம் சரீரம் இயேசுவின் சரீரமாக மாறுவதால், நம் இரத்தம் இயேசுவின் இரத்தமாக மாறுவதால் நாம் இயேசுவாக மாறுகிறோம். இவ்வாறு இயேசுவாக மாறிய நாம் இயேசுவை போல் வாழ வேண்டும், இயேசுவாக வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான அழகான ஆவிக்குரிய சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் இயேசுவின் அந்த பரிசுத்த உடலை நாம் உண்ணும் போது நம் சரீரமானது இயேசுவின் சரீரமாக மாறுவதால் ஒவ்வொரு நாளும் இந்த உலகில் நாம் இயேசுவை போல் வாழ வேண்டும், இயேசுவாக வாழ வேண்டும், அநேக மக்களுக்கு நன்மை செய்து வாழ வேண்டும். அப்பொழுது நம்முடைய இந்த வாழ்க்கையினால் மகிழ்ச்சி அடைந்த பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இயேசுவின் பரிசுத்த உடலை உண்டு இயேசுவின் பரிசுத்த இரத்தத்தை பருகிய நாங்கள் எவ்வாறு மாறுகிறோம், அவ்வாறு மாறிய நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் இந்த உலகில் இயேசுவை போல் அநேக மக்களுக்கு நன்மை செய்து வாழும் போது, இந்த உலகில் நாங்கள் இயேசுவாக வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் அனைவரும் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.